நெடுவாசலை தொடர்ந்து காரைக்காலிலும் இயற்கை எரிவாயு திட்டத்திற்கு மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. விவசாயிகள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் மத்தியில் இந்த செய்தி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசல் கிராமத்தில் இயற்கை எரிவாயு எடுக்க மத்திய அரசு சமீபத்தில் ஒப்புதல் தெரிவித்திருந்தது. அதற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். நெடுவாசல் வடக்கு பகுதியில் நிலத்தடியில் எரிபொருள் இருப்பதை சோதனை மூலம் சில ஆண்டுகளுக்கு முன்பு ஓ என் ஜி சி நிறுவனம் உறுதி செய்தது. இதையடுத்து கடந்த ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பகுதியை சேர்ந்த இரண்டு விவசாயிகளிடம் இருந்து சுமார் நான்கு ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டது. பின்னர் அங்கு சுமார் இரண்டாயிரம் அடியில் ஆழ்துளை கிணறு அமைக்கப்பட்டு நடத்தப்பட்ட சோதனையில் அங்கு இயற்கை எரிவாயு இருப்பது எண்ணெய் நிறுவனத்தால் உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து அங்கிருந்து லாரிகள் மூலம் கச்சா எண்ணெய் பொருட்கள் எடுத்துச் செல்லப்பட்ட நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக அங்கு எந்த பணியும் மேற்கொள்ளப்படவில்லை. இதற்கிடையில் அங்கிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிலரது நிலங்களை கையகப்படுத்தும் பணியில் கடந்த ஆண்டு ஓ என் ஜி சி அலுவலர்கள் ஈடுபட்டனர். இதற்கு சில விவசாயிகள் ஆதரவு தெரிவித்தாலும் பலர் எதிர்ப்பு தெரிவித்ததால் அந்த பணி கைவிடப்பட்டது. நெடுவாசல் கிராமம் உட்பட நாட்டில் முப்பத்தி ஒரு இடங்களில் இயற்கை எரிவாயு எடுக்க மத்திய அரசு சமீபத்தில் அனுமதி அளித்தது. இப்போது காரைக்காலிலும் இயற்கை எரிவாயு எடுக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த இயற்கை எரிவாயு திட்டம் குறித்து சுற்றுச்சூழல் மற்றும் சமூக ஆர்வலர்களிடம் பேசிய போது கிடைத்த தகவல்களை இங்கு பகிர்கிறோம். இதற்கு ஹைட்ரோ கார்பன் திட்டம் என்று பெயர். மீத்தேன், ஈத்தேன், புரோபேன், பியூட்டேன் வகைகள் தான் ஹைட்ரோ கார்பன் என்னும் நீர்க்கரிம வாயுக்கள். மீத்தேன், ஷெல் கேஸ் முதலான பெயர்களுக்கு எதிர்ப்பு வலுத்ததன் விளைவாக இப்போது ஹைட்ரோ கார்பன் என்ற பெயரில் வேலையை காட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். இது மக்களை ஏமாற்றும் தந்திரம் என்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள். இயற்கை எரிவாயு எடுப்பதற்காக எரிவாயு கிணறுகள் தோண்டப்படும். இவற்றில் கிடைக்கப்படும் எரிவாயுக்கள் சுத்திகரிப்பு நிலையங்களில் முற்றிலுமாக பிரித்தெடுக்கப்படும். நெடுவாசலிலும் காரைக்காலிலும் ஹைட்ரோ கார்பன் எனப்படும் நீர்க்கரிம வாயுக்கள் எடுக்க மக்களின் ஒப்புதல் இல்லாமலே மத்திய அரசு அனுமதி அளித்திருக்கிறது என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. நெடுவாசலை பொறுத்தவரையில் மத்திய அரசிடம் அனுமதி பெற்றிருக்கும் நிறுவனம் ஜெம் லெபார்டரி பிரைவேட் லிமிடெட். இது கர்நாடகாவை சேர்ந்த பாஜக பிரமுகர் மல்லிகார்ஜுனப்பா சித்தேஸ்வரா என்பவருக்கு சொந்தமானது என்கிறார்கள். விளை நிலங்களில் எரிபொருள் எடுப்பதால் சுற்று வட்டார பகுதிகள் அனைத்திலுமே விவசாயம் பாதிக்கப்படுவதுடன் நிலத்தடி நீர்மட்டமும் குறையும் என்று விவசாயிகளும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் எச்சரிப்பதை கவனத்தில் கொண்டாக வேண்டும். எரிவாயுக்களை பிரித்தெடுக்கும் போது வாயு கசிவு போன்ற அசம்பாவித சம்பவங்கள் நேர்ந்தால் ஏற்படும் விளைவுகளையும் ஆராய வேண்டிய கட்டாயத்தில் இப்போது இருக்கிறோம். சம்பந்தப்பட்ட கிராமங்களை காக்க தமிழக மக்களின் கரங்கள் ஒன்று சேருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள். விவசாயத்தையும் விவசாயிகளையும் காக்க உறுதுணையாக ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.